ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு, I am that, Sri Nisargadatta Maharaj. தொன்னூற்று ஒன்பது. உணர்ந்து அறியப்படுவது உணர்ந்தறிபவராக இருக்க முடியாது. கேட்பவர், பயிற்சி செய்ய கிடைக்கும் பல்வேறு விதமான யோகாவை தேடி பல இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறேன். எனக்கு எது சிறந்த முறையில் பொருந்தும் என்று என்னால் முடிவெடுக்க முடியவில்லை. சில உபயோகமான அறிவுரைகளுக்கு நான் நன்றியுடையவனாக இருக்கிறேன். தற்போது இந்த தேடுதலின் விளைவாக மெய்யை காண வேண்டும் என்னும் கருத்தில் சோர்ந்து விட்டேன். அது எனக்கு தேவையில்லாததாகவும் தொந்தரவாகவும் தெரிகிறது. வாழ்க்கையை அது இருப்பது போலவே அனுபவித்து மகிழ வேண்டும். அதை மேம்படுத்துவதில் எந்த பயனும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. மகாராஜ், உன்னுடைய மன நிறைவிலேயே தங்கியிருப்பதை வரவேற்கிறேன். ஆனால் உன்னால் முடியுமா? இளமை, ஆற்றல், சொத்து இவையெல்லாம் நீ எதிர்பார்ப்பதற்கு முன்பே போய்விடும். இதுவரை ஒதுக்கப்பட்ட துக்கம் உன்னை கை கொள்ளும். துக்கத்திற்கு அப்பால் நீ இருக்க வேண்டுமானால் அதை பாதி வழியிலேயே சந்தித்து அரவணைத்துக் கொள்ள வேண்டும். உன் பழக்கங்களையும் பழக்க அடிமைத்தனங்களையும் கைவிட்டுவிட்டு ஒரு ஆடம்பரமில்லாத எளிமையான வாழ்க்கையை வாழ். உயிரோடு வாழும் எதையும் நோக செய்யாதே. இதுதான் யோகாவின் அடித்தளம். மெய்மையை கண்டுபிடிக்க நீ உன் மிகச்சிறிய தினசரி செயலிலும் உண்மையாக இருக்க வேண்டும். மெய்யை தேடுவதில் ஏமாற்றுதல் இருக்க முடியாது. உன் வாழ்க்கை மகிழ்ந்து அனுபவிப்பதாக இருப்பதாக சொல்கிறாய். தற்போது அவ்வாறு இருக்கலாம். ஆனால் யார் அதை அனுபவிப்பது? கேட்பவர், மகிழ்ந்து அனுபவிப்பவரையும் அனுபவிக்கப்பட்டதையும் எனக்கு தெரியாது என்று ஒப்புக்கொள்கிறேன். எனக்கு மகிழ்ந்து அனுபவிப்பது மட்டுமே தெரியும். மகாராஜ், மிகச்சரி. ஆனால் மகிழ்ந்து அனுபவிப்பது என்பது மனதின் ஒரு நிலை. அது வரும் போகும். அதன் நிலையற்ற தன்மையே அதை உணர்ந்தறியப்படுவதாக செய்கிறது. மாறாததை பற்றிய உணர்வு உன்னுடன் இருப்பதில்லை. எல்லா விழிப்புணர்வும் மாற்றத்தை பற்றிய விழிப்புணர்வே. ஆனால் மாற்றத்தை பற்றி உணர்ந்தறிவதே ஒரு மாற்றமில்லாத பின்புலத்தை அவசியமாக்காதா? கேட்பவர், இல்லவே இல்லை. கடந்த நிலையின் ஞாபகம் தற்போதைய நிலையின் பிரத்யக்ஷத் ஆக்சுவல் தன்மையோடு ஒப்பிடப்பட்டால் மாற்றத்தின் அனுபவத்தை கொடுக்கிறது. மகாராஜ், ஞாபகத்தில் உள்ளதற்கும் பிரத்யட்சமானதற்கும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அதை கணத்திற்கு கணம் கவனிக்கலாம். எந்த நேரத்திலும் ஞாபகப்படுத்தப்பட்டது பிரத்யட்சமாக இருக்காது. இரண்டிற்கும் இடையில் அவற்றின் தீவிரத்தில் மட்டுமல்லாமல் தன்மையிலும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. பிரத்யட்சம் பிழையில்லாமல் எவ்வாறு உள்ளதோ அவ்வாறு உள்ளது. மன உறுதியுடன் கூடிய பிரத்யட்சத்தனத்தாலோ அல்லது கற்பனையாலோ நீ ஞாபகத்தையும் பிரத்யட்சத்தையும் பரஸ்பரமாக இடம் மாற்ற முடியாது. எது பிரத்யட்சத்திற்கு இந்த தனித்துவமான தன்மையை கொடுக்கிறது? கேட்பவர்: பிரத்யட்சம் மெய்யானது. ஆனால் ஞாபகத்தில் வைத்திருப்பதை பற்றி ஒரு நிலையற்ற தன்மை உள்ளது. மகாராஜ்: ஆமாம், ஆனால் ஏன்? ஒரு கணத்திற்கு முன்னால் ஞாபகத்தில் வைத்திருக்கப்பட்டிருப்பது பிரத்யட்சம். இன்னும் ஒரு கணத்தில் பிரத்யட்சம் ஞாபக ரூபமாக வைத்திருக்கப்படும். எது பிரத்யட்சத்தை தனித்துவமானதாக்குகிறது? கண்டிப்பாக அது உன்னுடையது இருப்பது என்னும் உணர்வினால்தான். ஞாபகத்திலும் எதிர்பார்ப்பிலும் அது கவனிக்கப்படும் ஒரு மனோநிலை என்னும் தெளிவான உணர்வு உள்ளது. ஆனால் பிரத்யட்சத்தில் இருப்பது மற்றும் பிரக்ஞை என்னும் உணர்வுதான் முதன்மையாக உள்ளது. கேட்பவர்: ஆமாம், என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. பிரக்ஞைதான் பிரத்யட்சத்திற்கும் ஞாபகத்தில் உள்ளதற்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. ஒருவர் கடந்த காலத்தை பற்றியோ அல்லது எதிர்காலத்தை பற்றியோ சிந்திப்பார். ஆனால் தற்பொழுதில் பிரத்யட்சமாக இருப்பார். மகாராஜ், நீ எங்கு சென்றாலும் எப்போதும் பிரத்யட்சம் என்னும் உணர்வை உன்னுடன் கொண்டு செல்வாய். அதற்கு நீ இடம் மற்றும் காலத்திலிருந்து சுதந்திரமானவன் என்றும் இடமும் காலமும் உனக்குள் உள்ளன, நீ அவற்றிற்குள் இல்லை என்றும் அர்த்தம். காலத்திலும் இடத்திலும் அடக்கப்பட்டுள்ள உடலுடனான உன் சுய அடையாளம்தான் நீ அளவானவன் என்னும் உணர்வை உனக்கு கொடுக்கிறது. மெய்யாக நீ அளவற்றவன் மற்றும் சாசுவதமானவன். கேட்பவர்: இந்த அளவற்ற மற்றும் சாசுவதமான என் சுயத்தை எப்படி நான் அறிவது? மகாராஜ், நீ அறிய விரும்பும் சுயம் இரண்டாவது சுயமா? நீ பல சுயங்களால் ஆனவனா? கண்டிப்பாக ஒரே சுயம்தான் உள்ளது. நீதான் அந்த சுயம். நீ எந்த சுயமோ அதுதான் இருக்கின்ற ஒரே சுயம். உன்னை பற்றிய தவறான கருத்துக்களை நீக்கு மற்றும் கைவிடு. அப்போது சுயம் அதன் முழு மகிமையோடு அங்கு இருக்கும். உன் மனம்தான் மெய்ஞானத்தை தடுக்கிறது. கேட்பவர்: நான் எப்படி மனதை வெளியேற்றுவது? மனமில்லாத வாழ்க்கை மனித நிலையில் சாத்தியமா? மகாராஜ், மனம் என்று ஒன்று கிடையாது. கருத்துக்கள் மட்டுமே உள்ளன. அவற்றில் சில தவறானவை. தவறான கருத்துக்களை கைவிடு. ஏனெனில் அவை மெய்யற்றவை. அவை உன் ஸ்வரூப தரிசனத்தை மறைக்கின்றன. கேட்பவர்: எந்த கருத்துக்கள் தவறு, எவை சரியானவை? மகாராஜ், கற்பனையாக நீ சரி என்று கருதுபவை வழக்கமாக தவறானவை. எவையெல்லாம் கற்பனையாக தவறானவை என்று கருதப்படுகின்றனவோ அவை சரியானவை. கேட்பவர்: எல்லாவற்றையும் மறுத்தலால் ஒருவர் வாழ முடியாது. மகாராஜ், மறுத்தலால் மட்டுமே ஒருவர் வாழ முடியும். ஒப்புக்கொள்தல் தலை. கேள்வி கேட்பதும் மறுப்பதும் அவசியம். அது எதிரான கிளர்ச்சியின் சாரம். எதிரான கிளர்ச்சி இல்லாமல் சுதந்திரம் இருக்க முடியாது.
தேடுவதற்கு இரண்டாவது அல்லது உயர்வான சுயம் என்று ஒன்று கிடையாது. நீதான் உயர்வான சுயம். உன் சுயத்தை பற்றிய பொய்யான கருத்துகளை விட்டுவிடு. நீ உடலும் அல்ல, அதன் ஆசைகளும் அச்சங்களும் அல்ல என்றும், வினோதமான கருத்துக்களை உடைய மனமும் அல்ல என்றும், எந்த மாதிரியான நபராக நீ இருக்க சமுதாயம் உன்னை நடிக்க வற்புறுத்துகிறதோ அந்த நபரும் அல்ல என்றும் நம்பிக்கை மற்றும் பகுத்தறிதல் உனக்கு சொல்லும் மெய்யற்றதை விட்டுவிடு. அப்போது மெய் அதனுடைய சக்தியினாலேயே தானாகவே பிரகடனமாகும். உன் சுயத்தை நீ அறிய வேண்டும் என்று சொல்கிறாய். நீதான் உன் சுயம். நீ என்னவோ அதுவாக இல்லாமல் வேறு ஒன்றாக இருக்க முடியாது. அறிதல் இருத்தலிலிருந்து தனித்ததா? நீ மனதால் எதை அறிய முடியுமோ அது மனதினுடையது, நீ அல்ல. உன்னை பற்றி நீ நான் சத்சித் ஆனந்தம் என்று மட்டும்தான் சொல்ல முடியும். கேட்பவர், நான் உயிருடன் இருப்பதை ஒரு துக்கமிகுந்த நிலையாக பார்க்கிறேன். மகாராஜ், நீ உயிரோடு இருக்க முடியாது. ஏனெனில் நீதான் உயிரே. கற்பனையாக நீதான் என்று நினைத்திருக்கும் நபர்தான் துன்பப்படுகிறது, நீ அல்ல. அது வெறுமனே ஞாபகங்கள் மற்றும் பழக்கங்களின் ஒரு கற்றை. இந்த அறிவில் அந்த கற்பனையான நபரை கரை. பொய்யான உடல் என்னும் உணர்விற்கும் உன் மெய்யான தன்மையின் விழிப்புணர்விற்கும் இடையில் ஒரு பள்ளம் உள்ளது. அதை நீ பிரக்ஞையாகிய கலையில் தேர்ந்து விட்டால் சுலபமாக கடந்து விடுவாய். கேட்பவர், எனக்கு தெரிந்ததெல்லாம் என்னை எனக்கு தெரியாது என்பதுதான். மகாராஜ், உன் சுயத்தை உனக்கு தெரியாது என்று எப்படி உனக்கு தெரியும்? நீ உன்னை முன்பே அறிந்துள்ளாய் என்று உன் நேரடியான உள்முக பார்வை உனக்கு சொல்கிறது. ஏனெனில் வேறு எந்த பொருளின் இருப்பையும் அனுபவப்பட அதற்கு முன்பே நீ அங்கு இருக்க வேண்டும். உன் சுயத்தை உனக்கு தெரியாது என்று நீ கற்பனை செய்கிறாய். ஏனெனில் உன் சுயத்தை நீ விவரிக்க முடியாது. நான் இருக்கிறேன் என்று எனக்கு தெரியும் என்று எப்போதும் உன்னால் சொல்ல முடியும். நான் இல்லை என்பதை உண்மையற்ற வார்த்தைகள் என்று நீ மறுப்பாய். ஆனால் எதையெல்லாம் விவரிக்க முடியுமோ அது நீயாக இருக்க முடியாது. நீ என்னவோ அதை விவரிக்க முடியாது. நீ உன்னை நீயாக எந்த விதமான சுய வரையறைக்கும் சுய விவரிப்புக்கும் முயற்சி இல்லாமல் இருப்பதால் மட்டுமே அறிய முடியும். நீ உணர்ந்தறியும் அல்லது அனுமானிக்கும் எதுவும் நீ அல்ல. விழிப்புணர்வு புலத்தில் எது தோன்றினாலும் அது நீ அல்ல. இவ்வாறு உனக்கு புரிந்துவிட்டால் எல்லா சுய அடையாளத்தையும் ஒழிக்க நீ ஆரம்பிப்பாய். உன் ஆழமான மெய்ஞானத்தை அடைய இதுதான் ஒரே வழி என்றும் அறிவாய்.
வியதிரேகா என்னும் செயல்முறையை பின்பற்றினால் நீ ஒரு ஏவுகணை போல உண்மையாலுமே முன்னேறுவாய். வியதிரேகா என்பது மாறுவதில் உள்ள மாற்றமில்லாததை பார்ப்பது. அது மண்ணை பானையாக ஆக்குவதற்கு முன்பும் பானையான பின்பும் பானை உடைந்த பிறகும் மண்தான் என்று பார்ப்பதை போன்றது. நீ உடல் மற்றும் மனதை பற்றிய பிரக்ஞையுடன் இருந்தாலும் அவை இரண்டும் நீ இல்லை என்று அறிவதே மெய்ஞானம். கேட்பவர், நான் உடலோ மனமோ அல்ல என்றால் நான் அவற்றை பற்றி எப்படி பிரக்ஞையுடன் இருக்க முடியும்? எனக்கு அந்நியமாக உள்ள ஒன்றை நான் எப்படி உணர்ந்தறிய முடியும்? மகாராஜ், எதுவுமே நான் அல்ல என்று என்பது எடுத்து வைக்கும் முதல் அடி. எல்லாமும் நான் என்பது இரண்டாவது. ஒரு உலகம் இருக்கிறது என்னும் கருத்தில் இரண்டும் தொங்குகின்றன. இதையும் விட்டுவிட்டால் நீ என்னவோ அதுவாக இருமையற்ற சுயமாக மிஞ்சுவாய். இங்கேயே இப்போதே நீ அது. ஆனால் பார்வை உன் சுயத்தை பற்றிய மெய்யற்ற கருத்துக்களால் தடுக்கப்பட்டிருக்கிறது. கேட்பவர், நன்று. பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நான் இருந்தேன், இருக்கிறேன், இருப்பேன். இதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் இங்கு இப்போது இருப்பதை பற்றிய சந்தேகம் எனக்கு இல்லை. ஆனால் அது போதாது என்று நான் காண்கிறேன். அகத்திற்கும் புறத்திற்கும் இடையேயான ஒத்திசைவால் பிறக்கும் ஆனந்தம் என் வாழ்க்கையில் இல்லை. நான் மட்டுமே இருந்து உலகம் ஒரு உருவகம் என்றால் ஒத்திசைவில்லாமை ஏன் உள்ளது? மகாராஜ், நீ ஒத்திசைவில்லாமையை உருவாக்கிவிட்டு பிறகு குறை சொல்கிறாய். நீ ஆசையும் அச்சமும் பட்டு உன்னை உன் உணர்ச்சிகளோடு ஒன்றாக கண்டால் துக்கத்தையும் தலைகளையும் உருவாக்குகிறாய். நீ உருவாக்கும் போது அன்போடும் அறிவோடும் இருந்து உன் உருவாக்கங்களின் மேல் பற்றற்று இருந்தால் கிடைப்பது ஒத்திசைவும் அமைதியும். ஆனால் உன் மனதின் நிலைமை எதுவாக இருந்தாலும் அது எந்த விதத்தில் உன்மேல் பிரதிபலிக்கும்? உன் மனதின் மீதான உன் சுய அடையாளம்தான் உன்னை மகிழ்ச்சியாகவோ மகிழ்ச்சியற்றோ இருக்க செய்கிறது. உன் மனதிற்கு நீ அடிமையாக இருப்பதற்கு எதிராக கிளர்ச்சி செய். உன் தலைகளை சுயமாக உருவாக்கப்பட்டவை என்று பார். பந்தம் மற்றும் திடீர் உணர்ச்சி வேறுபாட்டால் ஆன கட்டுக்களை உடை. நீ முன்பே சுதந்திரமானவன் என்று பிரத்யட்சமாக அறியும் அந்த விடுதலை அடைவது என்னும் குறிக்கோளை மனதில் வைத்திரு. விடுதலை என்பது வலிமிகுந்த முயற்சிகளால் அடைய பெறும் நீண்ட எதிர்காலத்தில் இருக்கும் ஒன்று அல்ல. ஆனால் காலகாலமாக ஒருவருக்கு சொந்தமானது மற்றும் உபயோகப்படுத்தக்கூடியது என்று உனக்கு புரியும் வரை விடுதலை அடைவது என்னும் உன் குறிக்கோளை உன் மனதில் வைத்திரு. விடுதலை என்பது வெளியிலிருந்து அடைவதல்ல. ஆனால் அது ஒரு தைரியமான சமாச்சாரம். அது நீ முன்பே சுதந்திரமானவன் என்று நம்பவும் அதன்படி செயல்படுவதற்குமான தைரியம். கேட்பவர், நான் விரும்பும்படி செயல்பட்டால் துன்பப்பட வேண்டும். மகாராஜ், எப்படி இருந்தாலும் நீ சுதந்திரமானவன். உன் செயலின் விளைவுகள் நீ வாழும் சமுதாயத்தையும் அதன் வழக்கங்களையும் சார்ந்தது.
கேட்பவர், நான் பொறுப்பற்று செயல்படலாம். மகராஜ், தைரியத்தோடு அறிவும் கருணையும் செயல்பாட்டில் திறமையும் வெளிப்படும். உனக்கு என்ன செய்வதென்று தெரியும். நீ செய்வது எதுவானாலும் அது எல்லோருக்கும் நல்லதாக இருக்கும். கேட்பவர், என்னுடைய பல்வேறு தன்மைகள் தங்களுக்குள் சண்டையிடுவதை நான் பார்க்கிறேன். எனக்குள் அமைதி இல்லை. சுதந்திரம் மற்றும் தைரியம், அறிவு மற்றும் கருணை ஆகியவை எங்கே உள்ளன? என் செயல்கள் நான் இருக்கும் பாழான வெளியை வெறுமனே அதிகரிக்கின்றன. மகாராஜ், இவையெல்லாம் உன்னை நீ ஏதோ ஒருவராக அல்லது ஏதோ ஒன்றாக நினைத்து கொள்வதால் தான். நில், பார், ஆய்ந்தறி. சரியான கேள்விகளை கேள், சரியான முடிவுகளை எடு, அவற்றின்படி செயல்பட தைரியத்தை கொண்டிரு. பிறகு என்ன நடக்கிறது என்று பார். ஆரம்பத்தில் நீ எடுத்து வைக்கும் அடிகள் கூரையை உன் தலைமேல் கவிழ்க்கும். ஆனால் சீக்கிரமே குழப்பம் தெளிவாகி அமைதியும் ஆனந்தமும் இருக்கும். உன்னை பற்றி பலவற்றை நீ அறிவாய். ஆனால் அறிபவரை நீ அறிய மாட்டாய். அறிந்தது அறிபவரான நீ யார் என்று கண்டுபிடி. உனக்குள் முழு முயற்சியோடு பார். உணர்ந்தறியப்படுவது உணர்ந்தறிபவராக முடியாது என்று ஞாபகம் வைத்திருக்க ஞாபகம் வைத்திரு. நீ பார்ப்பது, கேட்பது அல்லது சிந்திப்பது எதுவானாலும், நிகழ்வது எதுவானாலும் அது நீ அல்ல. அது யாருக்கு நிகழ்கிறதோ அவர்தான் நீ. நான் என்னும் உணர்விற்குள் ஆழமாக செல். அப்போது உலகத்தை ஒளிர்விக்கின்ற ஒளி எவ்வளவு பிரபஞ்சமயமானதோ அவ்வளவு பிரபஞ்சமயமான உணர்ந்தறியும் மையம் நீ என்று கண்டுபிடிப்பாக கண்டிப்பாக கண்டுபிடிப்பாய். பிரபஞ்சத்தில் நிகழும் அனைத்தும் மௌனமான சாட்சியான உனக்கும் நடக்கும். அதே சமயம் எது செய்யப்பட்டாலும் அது பிரபஞ்சமயமான மற்றும் தீராத சக்தியான உன்னால் செய்யப்பட்டது. கேட்பவர், சந்தேகமில்லாமல் ஒருவர் மௌனமான சாட்சி என்று கேட்பதற்கு மிகவும் மனநிறைவாக இருக்கிறது. பிரபஞ்ச சக்தி உள்ளது. ஆனால் ஒருவர் எப்படி வார்த்தை அறிக்கையிலிருந்து நேரடி அனுபவத்திற்கு மாறுவது? கேட்பது அறிவதாகாது. மகாராஜ், நீ எதையும் எளிதாக நேரடியாக வார்த்தை வடிவம் இல்லாமல் அறிவதற்கு முன் அறிபவரை அறிய வேண்டும். இதுவரை நீ அறிபவர் என்று மனதை கருதினாய். ஆனால் அது அவ்வாறு அல்ல. மனம் பிம்பங்கள் மற்றும் கருத்துக்களால் அடைபட்டு இருக்கிறது. அவை ஞாபகத்தில் வடுக்களை ஏற்படுத்துகின்றன. ஞாபகத்தை நீ அறிவு என்று எடுத்துக்கொள்கிறாய். உண்மையான அறிவு எப்போதும் புதியதாகவும் வளர்ந்ததாகவும் எதிர்பாராததாகவும் இருக்கும். அது அகத்திலிருந்து ஊற்றெடுக்கும். நீ என்ன என்று அறிந்தால் அறிந்தது நீயாகி விடுவாய். அறிதலுக்கும் இருத்தலுக்கும் இடையில் இடைவெளி இல்லை.
கேட்பவர், என்னால் மனதை மனதால் மட்டுமே ஆராய முடியும். மகராஜ், எல்லா விதத்திலும் உன் மனதை அறிய மனதை உபயோகப்படுத்து. அது சரியான வழி. அது மனதிற்கு அப்பால் செல்ல முற்றிலும் உத்தமமான தயாராகும் முறை. இருத்தல், அறிதல், மகிழ்ந்து அனுபவித்தல் ஆகியன உன்னுடையவை. முதலில் உன் சொந்த இருத்தலை அறி. இது சுலபம். ஏனெனில் நான் என்னும் உணர்வு எப்போதும் உன்னுடன் இருக்கிறது. பிறகு அறிபவரிலிருந்து தனித்த அறிபவராக உன்னை சந்தி. உன்னை ஒரு முறை தூய இருத்தலாக நீ அறிந்தால் விடுதலையின் பரமானந்தம் உனக்கு சொந்தமானது. கேட்பவர், எந்த யோகா இது? மகாராஜ், அதை பற்றி ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்கு தெரிந்த உன் உடல் மற்றும் மனதின் வாழ்க்கையால் வருத்தப்படுத்தப்பட்டதால் நீ இங்கு வந்து உள்ளாய். அடக்குவதாலும் ஒரு குறிக்கோளுக்காக திருப்புவதாலும் அவற்றை மேம்படுத்த நீ முயற்சிக்கலாம். அல்லது சுய அடையாளம் என்னும் முடிச்சை முற்றிலுமாக வெட்டிவிட்டு உன்னை எந்த விதத்திலும் ஈடுபடுத்தாமல் நிகழும் ஏதோ ஒன்றாக உன் உடலையும் மனதையும் பார்க்கலாம். கேட்பவர், கட்டுப்படுத்திக் கொள்வது, ஒழுங்காக நடந்து கொள்வது ஆகிய வழியை ராஜயோகம் என்றும், பற்றற்று இருக்கும் வழியை ஞான யோகம் என்றும், ஒரு சிலையை வழிபடுவதை பக்தி யோகம் என்றும் நான் சொல்லலாமா? மகாராஜ், அது உன்னை மகிழ்விக்குமானால் அவ்வாறு சொல். வார்த்தைகள் குறிப்பிட்டு காண்பிக்க மட்டுமே செய்கின்றன, ஆனால் விளக்குவதில்லை. நான் போதிப்பது விடுதலைக்கு முழுமையாக புரிதல் என்னும் யோகாவின் மூலமாக புராதனமான, எளிய மற்றும் சுலபமான வழி. உன் மனதை தெளிவாக புரிந்துகொள். அப்போது அதற்கு உன் மீதுள்ள பிடிமானம் விட்டு போகும். மனம் தவறாக புரிந்து கொள்கிறது. தவறாக புரிந்து கொள்வது அதன் அடிப்படை தன்மை. சரியாக புரிந்து கொள்வதுதான் நீ எந்த பெயரை அதற்கு கொடுத்தாலும் ஒரே தீர்வு. அதுதான் பழமையான மற்றும் நவீனமான யோகா. ஏனெனில் அது மனதை அது உள்ளவாறே கையாள்கிறது. நீ செய்யும் எதுவும் உன்னை மாற்றாது. ஏனெனில் உனக்கு எந்த மாற்றமும் தேவையில்லை. நீ உன் மனதையோ அல்லது உடலையோ மாற்றலாம். ஆனால் எப்போதும் உனக்கு புறத்தே உள்ளவைகள்தான் மாறும், உனக்குள் அல்ல. மாறுவதற்கு ஏன் தொந்தரவு பட வேண்டும்? ஒரே அடியாக உன் உடலோ மனமோ விழிப்புணர்வோ கூட நீ அல்ல என்று அறிந்து விழிப்புணர்விற்கும் விழிப்புணர்வு இல்லாமைக்கும் அப்பால் உன் மெய்யான இயல்பில் தனித்து ஸ்திரமாக இரு. எந்த பிரயத்தனமும் உன்னை அங்கு கொண்டு செல்லாது. தெளிவான புரிதல் மட்டுமே உன்னை அங்கு கொண்டு செல்லும். உன் தவறான புரிதலை தேடி கண்டுபிடித்து அவற்றை கைவிடு. அவ்வளவே. தேடவும் கண்டுபிடிக்கவும் எதுவும் இல்லை. ஏனெனில் எதுவும் தொலையவில்லை.
ஓய்வெடுத்து கொண்டு அமைதியாக நான் என்பதன் மேல் கவனத்தை செலுத்து. மெய் அதற்கு பின்னால் தான் உள்ளது. அமைதியாக இரு, மௌனமாக இரு. அப்போது அது வெளிப்படும். அல்லது சொல்லப்போனால் அது உன்னை அதற்குள்ளே எடுத்துக்கொள்ளும். கேட்பவர், முதலில் நான் என் உடலையும் மனதையும் விட்டொழிக்க வேண்டாமா? மகராஜ், உன்னால் முடியுமா? முடியாது. ஏனெனில் அந்த கருத்தே உன்னை அவைகளுடன் பந்தப்படுத்தும். வெறுமனே புரிந்து கொண்டு ஒதுக்கி தள்ளு. கேட்பவர், என்னால் ஒதுக்கி தள்ள முடியவில்லை. ஏனெனில் நான் ஒருங்கிணைந்து இல்லை. மகாராஜ், நீ உன்னை முற்றிலும் ஒருங்கிணைந்தவனாகவும் உன் எண்ணமும் செயலும் முற்றிலும் ஒத்துப்போனவனாகவும் நினைத்து கொண்டிருந்தாலும் அது உனக்கு எப்படி உதவும்? நீ உன்னை உடலாகவோ அல்லது மனமாகவோ தவறாக நினைப்பதிலிருந்து அது உன்னை விடுவிக்காது. நீ உடலோ மனமோ அல்ல என்று சந்தேகமில்லாமல் பார், அவ்வளவுதான். கேட்பவர், நீங்கள் என்னை மறப்பதற்கு ஞாபகம் வைத்திருக்க சொல்கிறீர்கள். மகாராஜ், ஆமாம், அப்படித்தான் தோன்றுகிறது. இருப்பினும் அது சாத்தியமற்றது அல்ல. உன்னால் முடியும். அதை மனமார்ந்த ஈடுபாட்டோடு வைத்திரு. உன்னுடைய குருட்டுத்தனமான நம்பிக்கை வருங்கால உறுதிகளால் நிறைந்துள்ளது. உன் தேடுதலை கண்டுபிடித்தால் நீ தோற்க மாட்டாய். கேட்பவர், நாங்கள் ஒருங்கிணைப்பில்லாமல் இருப்பதால் துன்பப்படுகிறோம். மகாராஜ், நம் எண்ணங்களும் செயல்களும் ஆசைகளாலும் அச்சத்தாலும் தூண்டப்படும் வரை நாம் துன்பப்படுவோம். அவற்றின் பயனற்ற தன்மையையும் அபாயத்தையும் பார்த்தால் அவை உருவாக்கும் குழப்பங்கள் தணியும். உன்னை புனரமைக்க முயற்சிக்காதே. எல்லா மாற்றத்தின் பயனற்ற தன்மையை மட்டும் பார். மாறக்கூடியது மாறிக்கொண்டே இருக்கும். அதே சமயம் மாறுதல் இல்லாதது காத்து கொண்டிருக்கிறது. மாறக்கூடியது மாறுதல் இல்லாத மெய்யிற்கு எடுத்துச் செல்லும் என்று எதிர்பார்க்காதே. அது ஒருபோதும் நடக்க முடியாது. மாறுவது என்னும் கருத்தையே மெய்யற்றது என்று பார்த்து கைவிடப்படும் போதுதான் மாற்றமில்லாதது அதன் சொந்த இருத்தலுக்கு வரும். கேட்பவர், நான் எங்கு சென்றாலும் மெய்யை அறிவதற்கு முன்பாக நான் முற்றிலுமாக மாற வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த வேண்டுமென்றே செய்யப்படுகின்ற சுயமாக திணிக்கப்பட்ட மாற்றம்தான் யோகா. மகாராஜ், எல்லா மாற்றமும் மனதை மட்டுமே பாதிக்கின்றன. நீ என்னவோ அதுவாக இருக்க மனதிற்கு அப்பால் உன் சொந்த ஆதாரமான இருத்தலுக்குள் செல்ல வேண்டும். நீ பின்னால் விட்டு செல்லும் மனம் அதை அதை நிரந்தரமாக விட்டு சென்றால் என்ன என்பது முக்கியமில்லை. இது சுயம் அறியாமல் சாத்தியமில்லை. கேட்பவர், எது முதலில் வருகிறது? மனதை கைவிடுவதா அல்லது சுயம் அறிதலா? மகாராஜ், கண்டிப்பாக சுயம் அறிதல் தான் முதலில் வருகிறது. மனம் அதற்கு அப்பால் அதுவாகவே செல்ல முடியாது. அது வெடிக்க வேண்டும். கேட்பவர், வெடிப்பதற்கு முன்னால் முனைப்பான தேடி கண்டுபிடித்தல் தேவையில்லையா?
மகாராஜ், வெடிக்கும் சக்தி மெய்யிலிருந்து வருகிறது. ஆனால் உன் மனம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று நன்கு அறிவுறுத்தப்படுகிறாய். அச்சம் எப்போதும் மற்றொரு வாய்ப்பு வரும் வரை அதை தாமதப்படுத்தலாம். கேட்பவர், நான் எப்போதும் மற்றொரு வாய்ப்பு உள்ளதாக நினைக்கிறேன். மகாராஜ், கோட்பாடு என்னும் அளவில் ஆமாம். ஆனால் நடைமுறையில் சுயம் அறிதலுக்கு அவசியமான எல்லா காரணிகளும் இருக்கும் ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும். நான் உன்னை மனம் தளர செய்யவில்லை. நான் என்னும் மெய்யை பற்றிய விழிப்புணர்வின் மேல் நீ தொடர்ந்து கொண்டிருக்கும் கவனம் மற்றொரு வாய்ப்பை உருவாக்கும். ஏனெனில் மனோபாவம் வாய்ப்புகளை ஈர்க்கும். நீ அறிந்ததெல்லாம் இரண்டாம் பட்சமானது. நான் என்பது மட்டுமே பிரத்யட்சமாக புதியதாக மலர்ச்சியாக இருப்பது. அதற்கு அத்தாட்சி தேவையில்லை. அதோடு தங்கியிரு. தொடரும். ஓம்.